நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படிக்கக்கூடிய குழந்தைகளை நல்ல எப்படி படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம மேற்கொண்டு மேலே படிக்க வைக்கணும். நம்ம மீன் சாப்பிட்ற கற்றுக் கொடுக்குறது தேவையில்லை, மீன் எப்படி பிடிக்கிறது, இந்த மாதிரி தொழில் படிப்பு, ஏகப்பட்ட தொழில் படிப்பு இருக்குது. அந்த தொழில் படிப்பெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு நல்லா கற்றுக் கொடுக்கலாம். ஆயக்கலைகள் 64 கலை. ஒரு சமையல் கலையில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த குக்கு வித்து கோமாளின்னு போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னடா இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் இருக்காருன்னு கூட நமக்கு ஒரு நிகழ்வு இருக்குது. எல்லாம் நம்ம டிவி தான் பார்த்துருக்கோம். அதிலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தொழில் அந்த நாங்கள் வந்து இப்போ அரசு வந்து இப்போ கலைக்கல்விங்கும் போது பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அரசு பள்ளியில் பூரா அந்த கலைக்கல்விக்கு கொண்டுட்டு வரோம். நடனம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதம் இதே நிகழ்வு, இதே மாதிரி ஆண்டு விழா போன ஆண்டு நடத்தியாச்சு. அது மாதிரி அரசு பள்ளியில் நீங்கள் மாணவர்கள் சேருங்க. 5 கலை திருவிழா, அதே போல் 5 வயதுக்கு உட்பட்ட மேற்பட்ட மாணவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களை வந்து பள்ளிக்கூடத்தில் சேருங்க. அரசு பள்ளிங்கிறது வந்து இப்போ வந்து வெகுமானம் மிக்க ஒரு பள்ளிக்கூடம். ஆசிரியரே பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். எல்லாம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தொடுதிரை ஸ்க்ரீனில் வந்துருச்சு, புத்தகமே வேண்டாம். அவன் விளையாட்டாகவும் கற்கலாம், எப்படி வேணாலும் கற்கலாம். அந்த மாதிரி முறை இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த காசு கொடுத்து படிக்கக்கூடிய பள்ளியெல்லாம் தேவையில்லை. அது ஒரு சும்மா ஒரு எதுக்குன்னா நம்மளும் நாங்களும் காசு கொடுத்து படிக்க வச்சிருக்கோம், படிக்க வைக்கிறோம். அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னு இல்லாமல் அரசு பள்ளியில் நம்ம பிள்ளைங்களை சேர்ப்போம், நல்ல விதமாக பிள்ளைங்களை உயர்த்துவோம். நல்ல ஒரு சமுதாயத்தில், அதாவது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பையன்தான் ஒரு பெரிய பதவியிலேருந்து கீழ்மட்ட பதவியிலேருந்து எல்லா பதவியிலும் இருக்காங்க, எல்லாரையும் அணுகுறாங்க. மக்களை எப்படி அணுகக்கூடிய பிரச்சனை அந்த மாணவர்களுக்கு தெரியுது. அதனால் இப்போ நேற்று கூட எனக்கு பேசுகிறேன், அவங்க பையன் எப்படி பேசுகிறாங்க, எங்கள் பயிற்சி ஆசிரியர் பயிற்சி கேட்டார், என்னய்யா உங்கள்கிட்ட வந்து இப்படி பேசுகிறேன்? ஆமாம், நான் தோளில் கையை போட்டு அவனை நான் பாடம் சொல்லி கொடுக்குறேன், அவன்கிட்ட வந்து சொல்கிறேன். நாங்கள் தோழனாக பார்க்குறோம், மாணவர்களை வந்து தோழனாக பார்க்குறோம். அந்த அம்மாவுக்கு தெரியும், எங்கள் அவங்க தான் போன அந்த ஆண்டுக்கு வந்து விடைத்தாள் பூரா ஒரு 3 பள்ளிக்கூடம் தேர்வு எழுதுனாங்க. நல்லூர் வந்து மேலக்காணி, எங்கள் பள்ளிக்கூடம் காரையூர், 3 பள்ளிக்கூடத்தில் விடைத்தாள் கற்றுக் கொடுத்து இங்கே இந்த ஆண்டு நான் புதுசாக நான் பொறுப்பேற்றிருக்கேன். உயர்நிலையிலேருந்து மேல்நிலை பள்ளிக்கு போயிருக்கேன். நல்ல தேர்வை தர முடியும். அவங்களும் அந்த மாதிரி சொன்னாங்க. அவங்களும் ஒரு தன்னார்வ விரும்பி எந்த ஒரு விஷயம்னாலும் கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க. அவங்கெல்லாம் வந்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து.